Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தவர் இப்போ தான் கதவை திறந்து உள்ளே போகிறாரு. அவர் உள்ளே போனது எவ்வளோ நல்லதாக போச்சு பாருங்க. அடுத்த நிமிஷமே மேலே இருந்து கீழே விழுந்தது ஒரு பெரிய உருளை. ரோட்டில் நின்று கார் மேலே விழுந்து அதோட போச்சு. காருக்குள்ளே ஆட்களும் இல்லை. உள்ளே போனவர் வேகமாக ஓடி வந்து எட்டி பார்க்குறாரு பாருங்களேன். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப வேகமாக காத்தடிச்சிருக்கு. காத்தடிக்கிற வேகத்தில் இன்னும் இந்த உருளை எங்கெல்லாம் போக போகுதோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் கார் வேகமாக போயிட்டு இருக்கும்போது நடு ரோட்டில் ஒரு பெரிய பாறாங்கல் உருண்டு போகிறத தான் பார்க்குறோம். எல்லாம் ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருக்கும். அதில் பக்கத்தில் இருக்கிற மரம் வேற முறிஞ்சு கீழே விழுது. அப்படியே உறைஞ்சு போய் காரை ரிவர்ஸில் எடுத்து பின்னாடியே வந்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இடம் ரொம்பவே சாதாரணமாக தான் இருக்குது. எதிரில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அடுத்த செகண்டே இந்த இடம் வேறு மாதிரி மாறி போகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. உட்காந்துருந்தவர் இதை பார்த்ததும் உடனே வேகமாக எந்திரிச்சு அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. ஒரு செகண்ட்ல அங்கிருந்து உருண்டு வந்தது நிறைய பாறாங்கல், புழுதி, மண், அதோட நிறைய கம்புகளும் சேர்ந்து. இந்த பக்கத்துல இருந்து அதோட கேமரா பதிவு இப்படிதான் இருந்திருக்கு. எல்லாம் வந்து சேரதுக்கு ஒரு செகண்ட் கூட ஆகல பாருங்க. இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. எந்திரிச்சது எவ்வளவு நல்லதா போச்சு அப்படின்னு மெதுவா வந்து எட்டி பாக்குறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வெள்ளம் கரைபுரண்டு ஓடுறதுன்னு சொல்லுவாங்க. அதோட உண்மையான சம்பவத்தை தான் பாக்குறோம். இவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்கிற நேரத்துல அங்கிருந்த ஒரு பெரிய பாலம் இருந்த இடம் தெரியாம போறதை தான் பாக்குறோம். அந்த பாலமே ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஆனா அந்த தண்ணி பாலத்தையே மிஞ்சிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப உயரமா போயிட்டு இருக்கு. திடீர்னு அந்த பாலம் ஒரே செகண்ட்ல விழுந்துடுச்சு. தண்ணியோட தண்ணியை அடிச்சு போனதுக்கு அப்புறம் அந்த பாலம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை பாருங்க. எங்க இந்த வீடியோல கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு உயரமா இருந்த மரங்கள் எல்லாம் சட சடன்னு கீழே விழுறதை தான் பாக்குறோம். அப்படியே காரை ஸ்டாப் பண்ணி வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சது. மறுபடியும் நிறைய மரங்கள் பொத்து பொத்துன்னு விழுறதை பார்த்ததும் ரிவர்ஸ்லேயே வந்தாச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குற நம்ப முடியாத காட்சியை தான் பாக்குறோம். இங்க ஒரு கார் வந்துட்டு இருக்கு. திடீர்னு தொப்பு தொப்புன்னு விழுந்துட்டு இருக்கிற நிறைய பாறாங்கற்கள். ரோட்டோரத்துல பெரிய மலையே இருக்கிறதுனால இந்த பாறாங்கல் விழுறது எப்பவாவது நடக்கிற நிகழ்வு போல. நல்ல வேலையா கார் தப்பிடுச்சு. இங்க இந்த வீடியோல ஆத்துக்குள்ள இறங்கி நிறைய மண் அள்ளிட்டு இருக்கிற ஜேசிபியை தான் பாக்குறோம். திடீர்னு ஆற்று நோக்கி வேகமா வெள்ளம் வந்துட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். உள்ள நிறைய ஆட்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தண்ணி வர வேகத்தை பார்த்து எல்லாரும் ஓட்டம் எடுத்தாச்சு. ஆனா ஜேசிபி எடுத்துட்டு வேகமா அந்த இடத்த விட்டு நகர முடியல. நாலு பக்கமும் தண்ணி சூழ்ந்து சேரும் சகதியுமானதுனால ஜேசிபி வெளியே கொண்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பக்கத்துல இருக்கிற மலையிலிருந்து நிறைய பாறாங்கற்கள் எல்லாம் நடு ரோட்ல உருண்டு விழுந்து கிடக்கிறத தான் பாக்குறோம். ஆனாலும் இந்த வழியா தான் போயாக வேண்டிய நிலைமை. திடீர்னு ஒரு பெரிய கல் உருண்டு வந்ததை தான் பாக்குறோம். நல்ல வேளை அந்த கார் தப்பிடுச்சு. இதே மாதிரி தான் இங்க ஒரு கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது எங்க மலையிலிருந்து நிறைய கற்கள் உருண்டு வந்து ரோடு நிரப்புறதை தான் பாக்குறோம். இந்த பாலத்துக்கு அடியில அப்படியே வண்டியை நிறுத்திக்கிட்டாரு. ஒரு நிமிஷம் முன்னாடி போயிருந்தா என்ன இருக்கும்னு யோசிச்சவர் அப்படியே கண் தட்டாம பார்த்துருக்காரு. இங்க இந்த வீடியோல கடல்ல நடக்கிற காட்சியை தான் பாக்குறோம். ஒரு சின்ன போட்டு இந்த கடலால ரொம்ப வேகமா போட்டையே மூழ்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஆனா போட்டு அடுக்கடுக்கா வந்த கடல் அலைக்கு மேலே போய் இதுக்கப்புறமும் இந்த இடத்துல நிக்க முடியாதுன்னு ஒரு ஓரமா வந்து கரைக்கு வந்து சேர்ந்திருக்கு. அலையோட உயரம் எதிர்பாராததை விட ரொம்பவே அதிகமா இருந்திருக்கு. போட்டு தப்பி எப்படியோ கரைக்கு வந்து சேர்ந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதோட கடலோட சீற்றமும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப வேகமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரோட்ல கார் வேகமா போயிட்டு இருந்தது. திடீர்னு அந்த கார் ரிவர்ஸ்ல வந்துட்டே இருக்குது. வந்துதான் ஆகணும், வேற வழி இல்ல. துள்ளி துள்ளி விளையாடுறதுக்காக பயன்படுத்துற ஒரு பெரிய உருளை காத்தடிக்கிற வேகத்துல இப்படி நடு ரோட்ல உருண்டு வந்துட்டு இருக்கு.
அதை சுற்றி நிறைய கம்பிகள் தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தது எப்படியோ ஒரு வழியாக ஒரு கரையோட ஒதுங்கிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வேகமாக காத்தடிச்சிட்டு இருக்கு. இந்த கொட்டகைக்குள்ளே ஒரு டாக் இருக்குது. அதை பூட்டி வச்சிருக்கிறாங்க. அதோட சத்தத்தை கேட்டு வேகமாக ஓடி வந்து அதை கூட்டிட்டு போகிறதுக்காக தான் இந்த ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த டாகை கூட்டிட்டு போய் அடுத்த செகண்ட் நடந்த விஷயத்தை பாருங்க. அப்படி ஒரு கொட்டகை இருந்ததே தெரியல. அந்த அளவுக்கு காத்து வேகமாக அடிச்சு கொட்டகையோட சேர்த்தே தூக்கிட்டு போயிடுச்சு. நல்ல வேளை கொஞ்சம் முந்திக்கிட்டோன்னு தான் சொல்லணும். அதோட மின்னல், காத்து, மழைன்னு எல்லாமே அதிகமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஒரு சின்ன பள்ளம் ஏற்பட்டது. அதை பார்க்கறதுக்காக நிறைய பேர் கூடி இருக்கிறத தான் பார்க்குறோம். ஆட்கள் பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் அந்த பள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெரிய பள்ளமாயிடுச்சு. கடைசியில் அந்த பெரிய பள்ளம் ரோட்டையே ரெண்டாக்கிடுச்சு பாருங்க. அந்த பக்கம் யாரும் போக முடியாத அளவுக்கு இங்கே நின்னாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சாதாரணமாக இருக்கிற ஒரு இடத்த தான் பார்க்குறோம். எந்த வித்தியாசமும் தெரியல. பைக்கை விட்டு இறங்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள திடீர்னு அந்த இடத்துல ஏற்பட்ட ஒரு பெரிய பள்ளத்தை தான் பார்க்குறோம். அப்படியே பள்ளத்துக்குள்ள ஆள் முழுசாவே விழுந்துட்டாரு. சுற்றி இருந்த யாரும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் வேகமாக ஓடி வந்து அவருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் உயரமான கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்ததுனால உடனே மேலே எந்திரிச்சு வந்துட்டாரு. ஆனாலும் அந்த இடத்துல இப்படி ஒரு பள்ளத்தை யாரும் எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வேகமாக காத்தடிக்கிறத தான் பார்க்குறோம். பைக்கை ஓட்டிட்டு போனவர் இதுக்கு மேலே ஒரு இன்ச்சு கூட நகர முடியாதுன்னு அதே இடத்துல நின்றுட்டாரு. அடிக்கிற காத்துல என்னெல்லாமோ பறந்து வந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல பைக்ல ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு இருக்கும் போதே சைட்ல இருக்கிற அந்த மின் கம்பங்கள் எல்லாம் எப்ப விழலாம் அப்படிங்கிற நிலைமையில கொஞ்சம் ஆடுற மாதிரி தான் இருந்தது. சில நேரம் நல்ல மின்னல் வேற வெட்டுது. பின்னாடி ஒரு பால்காரர் வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நேரம் பார்த்து கரெக்டா அந்த மின் கம்பங்களும் கீழே விழுறதுக்கு சரியா இருந்தது. ஆனா ரெண்டு கம்பங்களுக்கு நடுவில் அவர் இருந்ததுனால அவருக்கு எதுவும் ஆகல. நல்ல வேலைன்னு தான் சொல்லணும். எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான் சொல்லணும். மெதுவா நடந்து வீட்டுக்குள்ள வராரு. அவர் வந்து அடுத்த செகண்டே பாருங்க, பக்கத்துல நின்ன ஒரு பெரிய மரம் பொத்துன்னு அதே இடத்துல விழுந்திருக்கு. திரும்பி பார்த்தவருக்கு அப்படியே திகைப்பா தான் இருந்திருக்கும். பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கார் ஒன்று வேகமா போயிட்டு இருக்கு. பாதி ரோடே காணல. பாதி ரோடு தான் இருக்கு. இந்த பாதி ரோட்ல போனா அவ்வளவுதான், காரோட சேர்ந்து கீழே தான் விழணும் போல. ரோடும் நாலு பக்கம் கீறி தான் இருக்குது. ஆனா இதை விட்ட வேற வழி இல்லை அப்படின்னு அதுலயே போக ஆரம்பிச்சிருக்கிறாரு. காரு போய் அடுத்த செகண்ட் இருந்த பாதி ரோடும் காணல. காரு போகிற வரைக்கும் போது தாக்கு பிடிச்சதே நினைக்கிற மாதிரி தான். கனமழை கல் மழை எல்லாம் கூட கேள்விப்பட்டப்போ, ஆனா இது என்ன மழைன்னு சொல்றதுக்கு ஒவ்வொரு துளியும் அந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணி வருது. தண்ணி துள்ளி துள்ளி விளையாடுறதை இன்னைக்கு தான் பார்க்க முடியுது. அடுத்தது இந்த வீடியோல ரோட்ல நடக்கிற தாறுமாறான சம்பவத்தை தான் பாக்குறோம். கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது ரோட்டுக்கு குறுக்க திடுதுப்புன்னு வந்து விழுந்த நிறைய கற்களை தான் பாக்குறோம். நல்ல வேளை ஒரு நிமிஷம் பிந்திட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்த வேன் கூட அப்படியே ரிவர்ஸ்ல வந்துடுச்சு. இங்கேயும் இதே மாதிரி சம்பவம் தான். கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது வேரோடு குறுக்க வந்து விழுந்த ஒரு பெரிய மரத்தை தான் பாக்குறோம். எப்படி மொத்தமாவே பிடுங்கிட்டு வந்திருக்கு பாருங்க. கார் அப்படியே பின்னாடி போயிடுச்சு. ரோட்ல நின்னவங்களே ஒரு நிமிஷம் மிரண்டு தான் போனாங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மேல இருந்து வந்து விழுந்த ஒரு மரக்கிளையை தான் பாக்குறோம். எப்படி நிறைய வண்டிகள் போயிட்டு இருக்கிற இடத்துல தொப்புன்னு நடு ரோட்லயே விழுந்திருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல காத்து ரொம்ப வேகமா அடிக்குது. நிக்கிற தென்னை மரங்கள் எல்லாமே அசைஞ்சிட்டு தான் இருக்குது. அதுல ஒரு தென்னை மரம் விழுறதுக்கு தயாராயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ரோட்ல ஒரு காரும் போகுது. காருக்கு நல்ல நேரம்னு தான் சொல்லணும். கார் போறது வரைக்கும் வெயிட் பண்ணி மெதுவா விழுந்திருக்கு. கார்ல போனவருக்கு பின்னாடி நடந்த சம்பவத்தை பார்த்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இயல்புக்கு மாறா அன்னைக்கு ரொம்ப கடலால ஆர்ப்பரிக்கிறதுனால அதை வேடிக்கை பார்க்கறதுக்காக இத்தனை பேர் கூடியிருக்கிறாங்க.
ஆனா கடல் திடீர்னு ஊரை பார்த்து ஓடி வரும் அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. தண்ணியெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல கடகடன்னு ஒரே செகண்ட்ல இவ்வளவு தூரம் வந்துடுச்சு. நின்றுட்டு இருந்த எல்லாரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. கடல் எங்க வரைக்கும் போகும்னே தெரியாது. எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல கேட்டை திறந்து போட்டுட்டு வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருந்ததுக்கு ரோட்ல போயிட்டு இருந்த டாக் திடீர்னு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. எல்லாரையும் விசாரிக்கிறதுக்காக பக்கத்துல வந்ததும் எல்லாரும் ஓட வேண்டியதாயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல இவரை துரத்திட்டு வந்த ஒரு டாக் தான் பாக்குறோம். இவர் தப்பிக்கிறதுக்காக யோசனையா அந்த கார் மேல ஏறினாரு. ஆனா அந்த நாய் கொஞ்சம் கூட அமைதியாக்குற மாதிரி தெரியல. இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கதவு எங்க இருக்குது அப்படின்னு தேடி தேடி வந்து தட்டிக்கிட்ட ஒருத்தரை தான் பாக்குறோம். கடை முழுக்க கண்ணாடி இருக்கிறதுனால கதவு எங்க இருக்குது அப்படின்னு தேடுறதே எல்லாருக்கும் ஒரு பெரிய வேலை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பக்கத்துல இருக்கிற இந்த பேப்பர் பேக் ஆடுனதை பார்த்து பயந்து ஓடுன ஒரு டாக் தான் பாக்குறோம். ஆளை விட்டா போதும் அப்படின்னு எந்த அளவுக்கு பறந்து ஓடி இருக்கு பாருங்க. இதை தான் நம்ம காவலுக்கு வச்சிருக்கிறோமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி பக்கத்துல இருக்கிற ஆளை காப்பாத்தாம எப்படி வேகமா ஓடி போய் தப்பிக்குது பாருங்களேன். திரும்ப வந்து என்ன ஆச்சுதுன்னு எட்டி பாக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல வாஷிங் மிஷின் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த பூனை திடீர்னு அதுக்குள்ள குதிச்சிருக்கு. உள்ள போய் தூங்குறதுக்கு நல்ல இடமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கும் போல. அடுத்து வந்து இந்த லேடி திரும்ப துணியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பூனை உள்ள போன விஷயமே தெரியாது. அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பூனை வெளியே வந்திருக்கு. மூடி இருந்த வாஷிங் மிஷினை திறந்துட்டு எப்படியோ வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. நம்பவே முடியாத சம்பவம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல மெதுவா பக்கத்துல வந்து பூனையை பார்த்ததும் அவர் எதுவுமே சொல்லல. மெதுவா அவர் மேலே ஏறி உட்காந்துட்டு சத்தமே இல்லாம கடைக்குள்ள நுழைஞ்சு பெரிய பீஸா தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி இருக்கு. அவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய விதவிதமான சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி தயாரா டேபிள் மேல வச்சிருக்காங்க. ஒரு செகண்ட் இந்த டேபிளை நகர்த்துறதுக்காக வந்தவங்க அதை இந்த பக்கம் கொஞ்சம் திருப்புறதுக்குள்ள மொத்தமாவே எல்லாம் கீழே விழுந்து போச்சு. அவ்வளோ நேரம் மணிக்கணக்கில் வேலை பார்த்ததெல்லாம் ஒரே செகண்ட்ல முடிஞ்சிடுச்சு பாருங்க. என்ன செய்யறது என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க.